Hello students, welcome to Shyni Maths. ஒன்பதாம் வகுப்பு எடுத்துக்காட்டு ஆறு புள்ளி ஏழு பார்க்கலாம். கீழ்கண்டவற்றின் மதிப்புகளை கேட்கப்பட்டுள்ள முக்கோணவியல் விகிதங்களில் மாற்றி கூறுக அப்படின்னு கொடுத்துக்கிட்டு இங்க மூணு சப்டிவிஷன் தந்திருக்காங்க. ஒன் பை ஒன்னா சால்வ் பண்ணிடலாம். ஃபர்ஸ்ட் நம்ம ஃபர்ஸ்ட் சப்டிவிஷன் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஒரு ஆறு ஃபார்முலாவை பார்த்துடலாம். உங்க புக்கில் இருநூற்றி நாற்பத்தி ஏழாவது பேஜில் ஒரு ஆறு ஃபார்முலா இருக்கு. சரிங்களா? ஃபர்ஸ்ட் இந்த சம்மை பொறுத்த வரைக்கும் நீங்க இந்த மாதிரி மாற்றணும். அதாவது தொண்ணூறு டிகிரி மைனஸ் இந்த ஃபார்மெட்டுக்கு மாற்றணும். மாற்றின பிறகு இங்கே காசு இருந்துன்னா நீங்கள் சைனா மாற்றணும். நெக்ஸ்ட் சைனா இருந்துன்னா காசா மாற்றணும். அப்படியே மாற்றி எழுதிக்கணும். சரிங்களா? ஞாபகம் வச்சுக்கோங்க. காசா இருந்துன்னா சைனா மாற்றணும், சைனா இருந்துன்னா காசா மாற்றணும். அதே மாதிரி சீக்கனா இருந்துன்னா கொசிக்கனா மாற்றணும். இதே இது கொசிக்கனா இருந்துன்னா சீக்கனா மாற்றணும். சரிங்களா? நெக்ஸ்ட் பாருங்க, காட்டா இருந்துன்னா டேனா மாற்றணும். இதே இது டேனா இருந்துன்னா காட்டா மாற்றணும். இந்த மாதிரி மாற்றி எழுதிக்கணும். சரிங்களா? இந்த சம் சால்வ் பண்றதுக்கு இந்த ஃபார்முலா ரொம்பவே இம்பார்ட்டன்ட். ஓகே, ஃபர்ஸ்ட் சப்டிவிஷன் பார்க்கலாம். சைன் எழுபத்தி நாலு டிகிரியின் மதிப்பை கொசைனில், கொசைன்னா காசு, அங்க ஆல்ரெடி பார்த்தோம். சைன்னா எப்படி மாத்தணும், காசா மாத்தணும்னு பார்த்தோம். அப்புறம் இங்க இன்னொரு விஷயம் கூட நீங்க தெரிஞ்சுக்கணும். இங்க என்னது இருக்கு, சைன் எழுபத்தி நாலு டிகிரி இருக்கு. நம்ம ஆல்ரெடி ஒரு அட்டவணை பார்த்தோம். சரிங்களா? அந்த அட்டவணையில எழுபத்தி நாலு டிகிரி இருக்கவே இருக்காது. இங்க என்னெல்லாம் இருக்கும்னா ஜீரோ டிகிரி, முப்பது டிகிரி, நாற்பத்தஞ்சு டிகிரி, அறுபது டிகிரி, தொண்ணூறு டிகிரி. இந்த கோணத்தை தள்ளி மற்றபடி வேற எந்த கோணம் வந்தாலுமே நீங்க இந்த மெத்தட்ல தான் சால்வ் பண்ணணும். சரிங்களா? சால்வ் பண்ணிடலாம். தீர்வு என்னது இருக்கு, சைன் எழுபத்தி நாலு degree is equal to first sine அப்படியே எழுதிருங்க. இனிமே தொண்ணூறு டிகிரி மைனஸ் இப்படி எழுதிக்கிட்டு நீங்க என்ன பண்ணணும்னா தொண்ணூறுல இருந்து இந்த எழுபத்தி நாலு கழிக்கணும். சரிங்களா? இது பத்தாயிடும், இது எட்டாயிடும். பத்துல இருந்து நாலு கழிச்சா ஆறு, எட்டுல இருந்து ஏழு கழிச்சா ஒன்னு, என்ன கிடைக்குது, பதினாறு. அந்த பதினாறு டிகிரி அப்படியே இங்க எழுதிக்கணும். ஏன் இந்த மாதிரி எழுதிக்கிறோம்னா தொண்ணூறுல இருந்து பதினாறா கழிச்சா நம்மளுக்கு எழுபத்தி நாலு தான் கிடைக்கும். வேணா நான் வந்து கழிச்சு காமிக்கிறேன். தொண்ணூறுல இருந்து பதினாறை கழிக்கலாம். இப்ப இது பத்தாயிடும், இது எட்டாயிடும். பத்துல இருந்து ஆறு கழிச்சா நாலு, எட்டுல இருந்து ஒன்னை கழிச்சா ஏழு. பாத்தீங்களா? எழுபத்தி நாலு டிகிரி. அப்போ எழுபத்தி நாலு டிகிரியை தொண்ணூறு டிகிரி மைனஸ் பதினாறு டிகிரி இந்த மாதிரி பிரிச்சியும் எழுதிக்கலாம். ஓகேங்களா? இப்ப பாருங்க, தொண்ணூறு டிகிரி மைனஸ் வந்துடுச்சா? அப்ப இங்க சைனா இருந்துன்னா நம்ம என்ன பண்ணணும், காஸ் அப்படின்னு மாத்தணும். ஓகே, நான் இன்னொருக்கா கூட அந்த ஃபார்முலாவை எழுதிக்கிறேன். சைன் தொண்ணூறு டிகிரி மைனஸ் டீட்டா, இதை எப்படி மாத்தணும், காஸ் டீட்டா அப்படின்னு மாத்திக்கணும். சரிங்களா? இப்ப பாருங்க, இதை இதை கம்பேர் பண்ணுங்க, ரெண்டுமே சேம். ஆனா இங்க டீட்டா இருக்கக்கூடிய பிளேஸ்ல அங்க என்னது இருக்கு, பதினாறு டிகிரின்னு இருக்கு. அப்ப நம்ம இந்த சம்முக்கு ஆன்சர் எழுதும் போது பதினாறு டிகிரின்னு தான் எழுதணும். சரிங்களா? காஸ் பதினாறு டிகிரி இந்த மாதிரி தான் மாத்தி எழுதிக்கணும். ஞாபகம் வச்சுக்கோங்க. இது இந்த பிளேஸ்ல எல்லாருக்குமே ஒரு குழப்பம் வரும். சரிங்களா? ஞாபகம் வச்சுக்கோங்க. இதுதான் இதோட ஆன்சர். ஓகே, நம்ம செகண்ட் சப்டிவிஷன் பார்க்கலாம். பாருங்க, tan பன்னிரண்டு டிகிரியின் மதிப்பை கோ டேண்டன்டில், அதாவது கோ டேண்டன்ட்னா காட்டு. சரிங்களா?
ஓகே, ஃபர்ஸ்ட் டேன் பன்னிரெண்டு டிகிரி அப்படியே எழுதிக்கலாம். என்ன சொல்லி தந்திருக்கேன்? டேன் அப்படியே எழுதிக்கிட்டு இன்டு தொண்ணூறு டிகிரி மைனஸ் அப்படின்னு எழுதிக்கணும். இப்போ என்ன பண்ணணும்? தொண்ணூறுல இருந்து பன்னிரெண்டை கழிக்கணும். இது பத்தாயிடும், இது எட்டாயிடும். பத்துலேருந்து ரெண்டை கழிச்சா எட்டு, எட்டுலேருந்து ஒன்றை கழிச்சா என்ன கிடைக்கும்? ஏழுன்னு கிடைக்கும். அப்போ எழுபத்தெட்டு கழிச்சு என்ன வருதோ அதை இங்கே எழுதிக்கணும், எழுபத்தெட்டு டிகிரி. இனி பாருங்க, டேன் டேன்னு எப்படி மாற்றணும்? காட்டா மாற்றணும். காட் டீட்டாக்கு பதில் இங்கே என்னது இருக்கு? எழுபத்தெட்டு டிகிரின்னு இருக்கு. நம்மளும் எழுபத்தெட்டு டிகிரி அப்படின்னு எழுதிக்கணும். சரிங்களா? கோ டேஞ்சன்ட்ல மாற்ற கேட்டிருந்தாங்க. கோ டேஞ்சன்ட்னா காட்டு தான். இதுதான் இதோட ஆன்சர். தேர்ட் சப்டிவிஷன் பார்க்கலாம். கொசிக்கன் முப்பத்தொன்பது டிகிரியின் மதிப்பை சீக்கண்டில், சீக்கண்டுனா சீக்கன் டீட்டா. ஓகே, ஃபர்ஸ்ட் எழுதிக்கலாம். கொசிக்கன் முப்பத்தி ஒன்பது டிகிரி என்ன சொல்லி தந்திருக்கேன்? கொசிக்கன் அப்படியே எழுதிருங்க. எழுதிக்கிட்டு தொண்ணூறு டிகிரி மைனஸ், இப்போ கழிக்க போகிறோம். தொண்ணூறுல இருந்து முப்பத்தி ஒன்பதை கழிக்கலாம். இது பத்தாயிடும், இது வந்து எட்டாயிடும். பத்துலேருந்து ஒன்பதை கழிச்சா ஒன்று, எட்டுல இருந்து மூணை கழிச்சா அஞ்சு, என்ன கிடைக்குது? ஐம்பத்தி ஒன்று. அப்போ ஐம்பத்தி ஒன்று டிகிரி. ஓகே, கொசிக்கன்னா எப்படி மாற்றணும்? சீக்கனா மாற்றணும். அப்போ சீக்கன் டீட்டாக்கு பதில் ஐம்பத்தி ஒன்று டிகிரி. சரிங்களா? இதுதான் இதோட ஆன்சர். எடுத்துக்காட்டு ஆறு புள்ளி எட்டு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி எடுத்துக்காட்டு ஆறு புள்ளி ஏழு பார்க்காதவங்க மறக்காம அதை போய் பார்த்துருங்க. சரிங்களா? அந்த வீடியோட லிங்கை கமெண்ட் பாக்ஸை ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் பின் பண்ணி வச்சிருப்பேன், போய் பார்த்துருங்க. ஏன்னா அந்த சம்மை பார்த்தாதான் இந்த சம் உங்களுக்கு இன்னும் ஈஸியாக இருக்கும். ஓகே, இப்போ என்ன பண்ணணும்? ஃபர்ஸ்ட் சைன் அப்படியே எழுதிருங்க. எழுதிக்கிட்டு தொண்ணூறு டிகிரி மைனஸ் இப்படி எழுதிக்கணும். இப்போ என்ன பண்ண போறோம்னா தொண்ணூறுல இருந்து இந்த நாற்பத்தொன்பதை கழிக்கிறோம். சரிங்களா? இது பத்தாயிடும், இது எட்டாயிடும். பத்துல இருந்து ஒன்பதை கழிச்சா ஒன்று, எட்டுல இருந்து நாலு கழிச்சா நாலு, என்ன கிடைக்குது? நாற்பத்தி ஒன்று. அப்போ நாற்பத்தி ஒன்று டிகிரி இப்படின்னு எழுதிக்கணும். ஏன் இந்த மாதிரி எழுதிக்கிறோம்னா கண்டிப்பா தொண்ணூறுல இருந்து நாற்பத்தொன்னை கழிச்சா நாற்பத்தொன்பது தான் கிடைக்கும். சரிங்களா? நீங்க அதை இப்படி பிரிச்சு எழுதிட்டாலும் பிரச்சனை கிடையாது. இதை நீங்க இன்னுமே ஈஸியா சால்வ் பண்ணலாம். அதாவது இந்த மாதிரி டிவைடருக்கு கீழே இந்த மெத்தட்ல டிவைடருக்கு கீழே இந்த மாதிரி இருந்துன்னா கீழே என்னது இருக்கோ அதுதான் இங்க வரும். சரிங்களா? அப்படியே டேரக்டா நீங்க பார்த்து எழுதிடலாம். சைன் தொண்ணூறு டிகிரி மைனஸ் அப்படின்னு போட்டுட்டு கீழே என்னது இருக்கோ அதை அப்படியே எழுதிட்டாலும் போதும். சரிங்களா? உங்களுக்கு புரியதுக்காக தான் நான் வந்து இதை விளக்கி சொன்னேன். இனிமேல் டிவைடட் பை கீழே இருக்கிறதை எப்பவுமே மாத்தாதுங்க, அது அப்படியே இருக்கட்டு. காஸ் நாற்பத்தொன்னு டிகிரி, ஏன்னா கேன்சல் பண்றதுக்காக. ஓகே, இப்போ பாருங்க, இங்க தொண்ணூறு டிகிரி அப்படின்னு வந்துடுச்சா? அப்ப இங்க சைன் இருந்தா அதை எப்படி மாத்தணும்? காசா மாத்தணும். இங்க டீட்டாக்கு பதில் என்னது இருக்கு? நாற்பத்தொன்னு டிகிரின்னு இருக்கு, எழுதிக்கலாம். இங்க கீழே என்னது இருக்கு? காஸ் நாற்பத்தி ஒன்னு டிகிரி. பாருங்க, ரெண்டுமே சேமா இருக்கு. அப்ப கேன்சல் பண்ணிடலாம். ரெண்டும் கேன்சல் ஆயிடுச்சுன்னா ஒன்னு. இதுதான் இதோட ஆன்சர். சரிங்களா? செகண்ட் சப்டிவிஷன் பார்க்கலாம். பாருங்க, ஃபர்ஸ்ட் என்ன பண்ணணும்? சீக்கிரம் அப்படியே எழுதிருங்க. நெக்ஸ்ட் தொண்ணூறு டிகிரி மைனஸ் கீழே என்னது இருக்கு? இருபத்தி ஏழு டிகிரி அப்படியே எழுதிருங்க. தொண்ணூறுல இருந்து இருபத்தி ஏழு கழிச்சா அறுபத்தி மூணு தான் கிடைக்கும். அதனாலதான் இந்த மாதிரி எழுதியிருக்கோம். சரிங்களா? கீழே இருக்கிறத அப்படியே வச்சிருங்க.
கொசிக்கன்
என்னது இருக்கு? இருபத்தி ஏழு டிகிரி. இனி பாருங்க, சீக்கன்னா என்ன பண்ணணும்? அதை கொசிக்கனா மாத்தணும். அப்போ கொசிக்கன் டீட்டாக்கு பதில் இருபத்தி ஏழு டிகிரி இருக்கு, எழுதிக்கலாம். டிவைடருக்கு கீழே கொசிக்கன் இருபத்தி ஏழு டிகிரி. பாருங்க, இப்போ இந்த ரெண்டுமே சேமா இருக்கா? கேன்சல் பண்ணிடலாம். கேன்சல் ஆயிடுச்சுன்னா ஒன்னு. இதுதான் இதோட ஆன்சர். எடுத்துக்காட்டு ஆறு புள்ளி ஒன்பது பார்க்கலாம். மதிப்பு காண்க. சரிங்களா? ஃபர்ஸ்ட் சப்டிவிஷன் சால்வ் பண்ணிடலாம். முதல்ல இதை வரிசையா எழுதிக்கணும். அதாவது ஃபர்ஸ்ட் டேன் ஏழு டிகிரி அப்படியே எழுதிருங்க. நெக்ஸ்ட் ஏழுக்கு கூட எதை கூட்டுனா தொண்ணூறு கிடைக்கும்னு பார்க்கணும். சரிங்களா? இங்க இருக்கிறதுல அப்போ எண்பத்தி மூணை கூட்டுனா என்ன கிடைக்கும்? தொண்ணூறுன்னு கிடைக்கும். அப்போ அடுத்து அதை எழுதிக்கோங்க, டேன் எண்பத்தி மூணு டிகிரி. இனிமே இதை எழுதிக்கோங்க, டேன் இருபத்தி மூணு டிகிரி. இனி இருபத்தி மூணுங்க கூட எதை கூட்டுனா தொண்ணூறு கிடைக்கும்னு பார்க்கணும். சரிங்களா? அறுபத்தி ஏழை கூட்டுனா தொண்ணூறு கிடைக்கும். அப்போ அடுத்து அதை எழுதிக்கலாம், டேன் அறுபத்தி ஏழு டிகிரி. இனி பாக்கி டேன் அறுபது டிகிரி மட்டும் இருக்கு, அதை அப்படியே எழுதிருங்க. நெக்ஸ்ட் ஃபர்ஸ்ட் டேன் ஏழு டிகிரி அப்படியே எழுதிக்கலாம், ஏழு டிகிரி. இனிமே டேன் எண்பத்தி மூணு டிகிரி அதை எப்படி எழுதிக்கலாம்னா டேன் எண்பத்தி மூணுக்கு பதில் தொண்ணூறு டிகிரி மைனஸ் ஏழு டிகிரி. அதாவது தொண்ணூறுல இருந்து ஏழை கழிச்சா எண்பத்தி மூணு தான் கிடைக்கும். அப்ப எண்பத்தி மூணுக்கு பதில் எதை எழுதிக்கலாம்? தொண்ணூறு மைனஸ் ஏழுன்னு எழுதிக்கலாமா? இனி அடுத்த டேன் இருபத்தி மூணு டிகிரி அப்படியே எழுதிருங்க. டேன் அறுபத்தி ஏழு டிகிரி அதை எப்படி எழுதிக்கலாம்னா டேன் அறுபத்தி ஏழுக்கு பதில் தொண்ணூறு டிகிரி மைனஸ் இருபத்தி மூணு டிகிரி கழிச்சா அறுபத்தேழு தான் கிடைக்கும். சரிங்களா? உங்களுக்கு கன்ஃபியூஸ் ஆச்சுன்னா அதுக்கு முன்னாடி இருக்கதை பார்த்து அப்படியே எழுதிருங்க. இன்டு இனி டேன் அறுபது டிகிரி அட்டவணையில டேன் அறுபது டிகிரியோட மதிப்பு இருக்கு, என்னன்னா ரூட் மூணு. ஓகேங்களா? அப்புறவு டேன் ஏழு டிகிரி அப்படியே எழுதிருங்க. இப்போ இதை பாருங்க, இது இப்போ எப்படி இருக்குன்னா டேன் தொண்ணூறு டிகிரி மைனஸ் டீட்டா இப்படி இருக்கு. எப்படி மாத்தலாம்னா காட் டீட்டா அப்படின்னு மாத்திக்கலாம். சரிங்களா? டேன் இருந்துன்னா காட்டா மாத்தணும். அப்போ காட்டுன்னு எழுதிக்கலாம். இனி பாருங்க, இங்க டீட்டாக்கு பதில் அங்க என்னது இருக்கு? ஏழு டிகிரி இருக்கு. அப்ப டீட்டாக்கு பதில் ஏழு டிகிரின்னு எழுதிக்கணும். நெக்ஸ்ட் டேன் இருபத்தி மூணு டிகிரி அப்படியே வச்சுக்கலாம். வச்சுக்கிட்டு டேனா அதை காட்டா மாத்திருங்க. மாத்திக்கிட்டு டீட்டாக்கு பதில் என்னது இருக்கு? இருபத்தி மூணு டிகிரி. அப்ப இருபத்தி மூணு டிகிரி இன்டூ ரூட் மூணு. சரிங்களா? அப்புறவு டேன் ஏழு டிகிரி அப்படியே எழுதிடலாம். இன்டூ காட்டை எப்படி எழுதலாம்? ஒன் டிவைடட் பை டேன் அப்படின்னு எழுதிக்கலாம். அப்போ இங்க டீட்டாக்கு பதில் ஏழு டிகிரி இருக்கு, இன்டூ டேன் இருபத்தி மூணு டிகிரி அப்படியே வச்சிருங்க. வச்சுக்கிட்டு இன்டூ காட்டுக்கு பதில் ஒன் டிவைடட் பை டேன் டீட்டாக்கு பதில் இருபத்தி மூணு டிகிரி இன்டூ அந்த ரூட் மூணு. சரிங்களா? இப்ப பாருங்க, டேன் ஏழு டிகிரி டேன் ஏழு டிகிரி கேன்சல் ஆயிரும். அதே மாதிரி டேன் இருபத்தி மூணு டிகிரி டேன் இருபத்தி மூணு டிகிரி கேன்சல் ஆயிடும். பாக்கி ஒன்னு இன்டூ ஒன்னு இன்டூ ரூட் மூணு என்ன கிடைக்கும்? ரூட் மூணு தான் கிடைக்கும். ஏன்னா ஒண்ணுக்கு கூட எதை பெருக்கினாலும் அதே தான் கிடைக்கும். இதுதான் இதோட ஆன்சர். செகண்ட் சப்டிவிஷன் சால்வ் பண்ணிடலாம். ஃபர்ஸ்ட் காஸ் முப்பத்தஞ்சு டிகிரி இதை எப்படி மாத்திக்கலாம்னா காஸ் தொண்ணூறு டிகிரி மைனஸ் கீழே என்னது இருக்கு? ஐம்பத்தஞ்சு டிகிரி.
அதாவது தொண்ணூறுல இருந்து ஐம்பத்தஞ்சு கழிச்சா முப்பத்தஞ்சு தான் கிடைக்கும். எப்பவுமே டிவைடருக்கு கீழே இருக்கக்கூடியது தொண்ணூறுல இருந்து மேலே இருக்கக்கூடியதை கழிச்சா என்ன கிடைக்குமோ அதை தான் கீழே கொடுத்துருப்பாங்க. அதனால நீங்க டைரக்டா எடுத்து எழுதிக்கலாம். வேணா நான் உங்களுக்கு இதை செக் பண்ணி காமிக்கிறேன். தொண்ணூறுல இருந்து ஐம்பத்தஞ்சை கழிக்கிறேன். ஓகேங்களா? இப்போ இது பத்தாயிடும், இது எட்டாயிடும். பத்துல இருந்து அஞ்சு கழிச்சா அஞ்சு, எட்டுல இருந்து அஞ்சு கழிச்சா மூணு. என்ன கிடைக்குது? முப்பத்தைந்து. பாத்தீங்களா? கரெக்டா கிடைக்குது. டிவைடருக்கு கீழே இருக்கிறத அப்படியே எழுதிருங்க, ஏன்னா நம்மளுக்கு கேன்சல் பண்ண ஈஸியா இருக்கும். அப்புறம் கூட்டல், இனி சைன் பன்னிரெண்டு டிகிரிக்கு பதில் தொண்ணூறு டிகிரி மைனஸ் கீழே எழுபத்தெட்டு டிகிரி கழிச்சா கண்டிப்பா பன்னிரெண்டு டிகிரி தான் கிடைக்கும். கீழே இருக்கிறத அப்படியே எழுதிக்கலாம். காஸ் எழுபத்தெட்டு டிகிரி, அப்புறம் மைனஸ், இனி காஸ் பதினெட்டு டிகிரிக்கு பதில் எப்படி எழுதிக்கலாம்? தொண்ணூறு டிகிரி மைனஸ் கீழே என்னது இருக்கு? எழுபத்தி ரெண்டு டிகிரி கழிச்சா பதினெட்டு டிகிரி தான் கிடைக்கும். டிவைடருக்கு கீழே இருக்கிறத அப்படியே எழுதிக்கலாம். சைன் எழுபத்தி ரெண்டு டிகிரி. சரிங்களா? இனிமே என்னன்னா இப்ப பாருங்க, தொண்ணூறு டிகிரி மைனஸ் உங்க புக்கில் இருநூற்றி நாற்பத்தி ஏழாவது பேஜ்ல ஆறு ஃபார்முலா இருக்கு, அதை தரவு பண்ணிருங்க. சரிங்களா? இப்ப பாருங்க, காசு இருந்துன்னா நம்ம அதை சைனா மாத்தணும். சரிங்களா? தீட்டாக்கு பதில் ஐம்பத்தஞ்சு டிகிரி, அப்ப நம்மளும் ஐம்பத்தஞ்சு டிகிரி. டிவைடருக்கு கீழே இருக்கிறத அப்படியே எழுதிக்கலாம். சைன் ஐம்பத்தஞ்சு டிகிரி கூட்டல், இங்கே அதே மாதிரி தான் சைனுன்னு இருந்துன்னா அதை காசா மாத்தணும், ஞாபகம் வச்சுக்கோங்க. காசா இருந்துன்னா சைனா மாத்தணும், சைனா இருந்துன்னா காசா மாத்தணும். தீட்டாக்கு பதில் எழுபத்தெட்டு டிகிரி, டிவைடருக்கு கீழே இருக்கிறத அப்படியே எழுதிக்கலாம். காஸ் எழுபத்தெட்டு டிகிரி மைனஸ், இங்கே அதே மாதிரி காசு இருந்துன்னா அதை சைனா மாத்தணும். அடுத்த டீட்டாக்கு பதில் எழுபத்தி ரெண்டு டிகிரி, கீழே இருக்கிறத அப்படியே எழுதிக்கலாம். சைன் எழுபத்தி ரெண்டு டிகிரி. இப்போ பாருங்க, ரெண்டுமே சேமா இருக்கா? அப்போ கேன்சல் ஆயிடும். கேன்சல் ஆயிடுச்சுன்னா ஒன்று. அடுத்த கூட்டல், இங்கேயும் அதே மாதிரி கேன்சல் பண்ணிக்கலாம். அப்போ ஒன்று, நெக்ஸ்ட் மைனஸ், இதையும் கேன்சல் பண்ணிருங்க, ஒன்று. அப்போ ஒன்னே ஒன்னையும் கூட்டினா ரெண்டு மைனஸ் ஒன்று, ரெண்டுல இருந்து ஒன்று கழிச்சா ஒன்று. இதுதான் இதோட ஆன்சர். எடுத்துக்காட்டு ஆறு புள்ளி பத்து பார்க்கலாம். First subdivision, cosecant A is equal to secant முப்பத்தி நாலு டிகிரி எனில் ஏயின் மதிப்பை காண்க. இதுல இருக்கக்கூடிய ஏயோட மதிப்பை தான் கண்டுபிடிக்கணும். சரிங்களா? ஃபர்ஸ்ட் நம்ம தந்திருக்கிறத அப்படி எழுதிக்கலாம். Cosecant A is equal to secant முப்பத்தி நாலு டிகிரி. இப்போ நான் கொசிக்கன் ஏ இதை எப்படி எழுதிக்கலாம்னா, இது ஒரு ஃபார்முலா. இருநூற்றி நாற்பத்தி ஏழாவது பேஜ்ல ஆறு ஃபார்முலா இருக்கு, அதை தரவு பண்ணிருங்க. இங்க ஏ இருக்கு, அங்க டீட்டா இருக்கும். சரிங்களா? அப்போ கொசிக்கன் ஏ இதை எப்படி எழுதிக்கலாம்னா சீக்கன் இன்டூ தொண்ணூறு டிகிரி மைனஸ் ஏ. சரிங்களா? ஃபார்முலால டீட்டா இருக்கும், இங்க ஏ கொடுத்துருக்கனால நம்மளும் ஏன்னு எழுதிக்கணும். சரிங்களா? இப்போ கொசிக்கன் ஏக்கு பதில் நான் இதை எழுதிக்கலாம். எழுதிக்கிறேன் சீக்கன் தொண்ணூறு டிகிரி மைனஸ் ஏ, அப்புறவு இதை அப்படியே எழுதிருங்க சீக்கன் முப்பத்தி நாலு டிகிரி. இப்ப பாருங்க, இங்கே சீக்கன் தான், இங்கே சீக்கன் தான். அப்ப இது ரெண்டும் சேம்னா டீட்டாவும் என்னது சேமா இருக்கும். அப்ப டீட்டாவை சமப்படுத்தலாம். தொண்ணூறு degree minus A is equal to இங்க முப்பத்தி நாலு டிகிரி. நம்மளுக்கு ஏயோட மதிப்பு தேவை, இங்க மைனஸ் இருக்கனால அதை அந்த பக்கம் கொண்டு போயிடலாம். அப்போ தொண்ணூறு டிகிரி இதை இங்க கொண்டு வந்துடலாம். பிளஸ் முப்பத்தி நாலு டிகிரி இங்க வந்துன்னா மைனஸ் முப்பத்தி நாலு டிகிரி.
மைனஸ் ஏ அங்கே போச்சுன்னா ப்ளஸ் ஏ. கழிக்கலாமா? தொண்ணூறு முப்பத்தி நாலு கழிக்கலாம். இது பத்தாயிடும், இது எட்டாயிடும். பத்துலேருந்து நாலு கழிச்சா ஆறு, எட்டுலேருந்து மூணு கழிச்சா அஞ்சு. என்ன கிடைக்குது? ஐம்பத்தி ஆறு degree is equal to A. பார்த்தீங்களா? ஏயோட மதிப்பை ஈஸியாக கண்டுபிடிச்சிட்டோம். செகண்ட் சப்டிவிஷன் பார்க்கலாம். Tan B is equal to cot நாற்பத்தி ஏழு டிகிரி எனில் பியின் மதிப்பை காண்க. இங்கேயும் அதே மாதிரி தான் தீர்வு ஃபர்ஸ்ட் எழுதிக்கலாம் தந்திருக்கத. Tan B is equal to cot நாற்பத்தி ஏழு டிகிரி. இப்போ பாருங்க, tan B இதை எப்படி மாற்றலான்னா tan B எழுதிக்கிறேன். இதை எப்படி மாற்றலான்னா cot தொண்ணூறு டிகிரி மைனஸ் B இருக்கனால B. சரிங்களா? அப்போ tan பிக்கு பதில் நான் இதை எழுதிக்க போகிறேன். cot தொண்ணூறு degree minus B is equal to இதை அப்படியே எழுதிருங்க, cot நாற்பத்தி ஏழு டிகிரி. இப்போ பாருங்க, இங்கேயும் cot இங்கேயும் cot, அப்போ டீட்டா சேமாக தான் இருக்கும். எழுதிக்கலாம் தொண்ணூறு டிகிரி மைனஸ் B, இங்கே இருக்கக்கூடிய நாற்பத்தி ஏழு டிகிரி. B தான் தேவை, மைனஸ் இருக்கனால அங்கே கொண்டு போயிடலாம். அப்போ தொண்ணூறு டிகிரி ப்ளஸ் நாற்பத்தி ஏழு டிகிரி இங்கே வந்துன்னா மைனஸ் நாற்பத்தி ஏழு டிகிரி, மைனஸ் பி அங்கே போச்சுன்னா ப்ளஸ் பி. சரிங்களா? இப்போ தொண்ணூறுல இருந்து நாற்பத்தி ஏழை கழிக்கலாம். இது பத்தாயிடும், இது எட்டாயிடும். பத்துல இருந்து ஏழை கழிச்சா மூணு, எட்டுல இருந்து நாலை கழிச்சா நாலு. சரிங்களா? அப்போ என்னது? நாற்பத்தி மூணு டிகிரி. இதுதான் என்னன்னா பியோட மதிப்பு. இதுவுமே ஈஸி தான். ஓகே, இவ்வளோ தான் அந்த சம். இது உங்களுக்கு கிளியராக அண்டர்ஸ்டாண்ட் ஆயிருக்கும் நம்புறேன். Thanks for வாட்சிங்.